ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே. இன்று சுந்தர காண்டத்தில் Hanuman சமுத்திரத்தை தாண்டுதல் என்னும் முதலாம் சர்க்கத்தில் உள்ள ஸ்லோகம் 5, 6 மற்றும் 7 பார்க்க உள்ளோம். ஸ்லோகம் 5. நீலலோகித மாஞ்சிஷ்ட பத்மவர்ணை சிதாசிதை சுபாவ சித்தைர் விமலை தாதுபி சமலங்கிருதம். இதற்கு உண்டான பதவுரை: நீலலோகித மாஞ்சிஷ்ட பத்மவர்ணை, நீலம், சிவப்பு, மஞ்சள், தாமரை, சிதாசிதை வெளுப்பு, கருப்பு முதலிய வர்ணங்கள், சுபாவ சித்தை விமலை தாதுபி இயற்கையாகவே அமையப்பெற்ற விசித்திரமான தாதுக்களால், சமலங்கிருதம் செம்மையாக அலங்கரிக்கப்பட்டதும். ஸ்லோகம் 6. காமரூபிபிர் அவிஷ்டம் அபிக்ஷணம் சபரிச்சிதை யக்ஷ கிண்ணர கந்தர்வைர் தேவகல்பை சபன்னகை. இந்த ஸ்லோகத்துக்கான பதவுரை: காம ரூபிபிர் யக்ஷ கிண்ணர கந்தர்வைர் இஷ்டமான உருவம் எடுக்கக்கூடிய யக்ஷ கிண்ணர கந்தர்வர்களும், சபன்னகை சபரிச்சிதை தேவகல்பை தேவர்கள் போன்ற பரிவாரங்களை உடைய பன்னர்களால், அபிக்ஷணம் அபிஷ்டம் மிகவும் ஆக்கிரமிக்கப்பட்டதும். ஸ்லோகம் 7. சா தஸ்ய கிரிவர் யஸ்ய தலே நாகவராயுதே திஷ்டன் கபிவரஸ் தத்ர ஹிருதே நாக இவ அபௌ. இந்த ஸ்லோகத்துக்கான பதவுரை: தலே நாகவராயுதே அந்த மலையின் தாழ்வரையில் கணக்கில்லாத உயர்ந்த யானைகள் இருந்தது. தஸ்ய கிரிவர் யஸ்ய ஹிருதே திஷ்டன் அந்த மலையின் நடுவில் நின்றிருந்த, சா கபிவரஸ் நாக இவ அபௌ ஆஞ்சநேயர் விஸ்தாரமான மடுவில் விளையாடும் யானை போல் காணப்பட்டார்.
5, 6 மற்றும் 7 ஆகிய ஸ்லோகங்களின் மொழிபெயர்ப்பை இப்போது காண்போம். நீலம், சிவப்பு, மஞ்சள், தாமரை, வெளுப்பு, கருப்பு முதலிய வர்ணங்கள் இயற்கையாகவே அமையப்பெற்ற விசித்திரமான தாதுக்களால் செம்மையாக அலங்கரிக்கப்பட்டதும் இஷ்டமான உருவம் எடுக்கக்கூடிய யக்ஷ கின்னர கந்தர்வர்களும் தேவர்கள் போன்ற பரிவாரங்களை உடைய பன்னர்களால் மிகவும் ஆக்கிரமிக்கப்பட்டதும் அந்த மலையின் தாழ்வரையில் கணக்கில்லாத உயர்ந்த யானைகளும் இருந்தது. அந்த மலையின் நடுவில் நின்றிருந்த ஆஞ்சநேயர் விஸ்தாரமான மடுவில் விளையாடும் யானை போல் காணப்பட்டார். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ரங்கநாதன் ராமமூர்த்தி.